ஓம் நம சிவாய. ஹரி ஓம் நம சிவாய. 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 சிவாய நமவோம் என்றிருப்போர்க்கு அபாயம் ஒரு நாளும் இல்லை ஐயனே. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. மெய்யன்பர்களே, இந்த வீடியோவில் வருகின்ற கிட்டத்தட்ட நூறு சிவாலயங்கள், அவற்றின் பெயர்கள், அந்த ஆலயங்களிலே அமைந்திருக்கின்ற சிவபெருமானையும் பார்வதி தேவியும் பல்வேறு பெயர்களில் வீற்றிருக்கும் அற்புத நாமங்கள், திருநாமங்கள், இவைகள் எங்கெங்கே இருக்கின்றன? இந்தியாவிலே, தமிழ்நாட்டிலே அல்லது தமிழ்நாட்டிற்கு வெளியே வேறு தேசத்திலே, எந்த மாவட்டத்திலே, எந்த ஊரிலே இருக்கின்ற ஒரு சிறு குறிப்பை இந்த வீடியோவிலே உங்களுக்காக நான் இணைத்திருக்கிறேன். இதனை கண்ணால் காண்பதும் இதன் இந்த ஸ்தலங்களுக்கு சென்று வழிபாடு செய்வதும் வாழ்வின் ஒரு லட்சியமாகும். பொதுவாக மனிதனுக்கு புலனைந்து, அதை அறியும் அறிவு ஆறு. அந்த ஆறாவது அறிவை கொண்டு மனிதன் தன்னை தெய்வமாக்கிக் கொள்ளலாம். இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி எங்கெங்கோ அலைகின்றார் ஞானத்தங்கமே என்று சொன்ன வரிகளின் உண்மை பதம் யாதெனில், இறைவன் இதயத்தில் வீற்றிருக்கிறார். ஆனாலும் இதயத்தை நாம் பார்க்க முடியாது. எனவே அந்த இதய வடிவாக ஆங்காங்கே நமது முன்னோர்கள் மிக அற்புதமான ஆலயங்களை அமைத்திருக்கிறார்கள். அந்த ஆலயங்களிலே சென்று அங்கிருக்கின்ற இறைவனை மந்திர தந்திர யந்திர முறைகளின் மூலம் பிரதிஷ்டை செய்து கும்பாபிஷேகம் செய்து அறுபத்தி நான்கு நாயன்மார்களிலே முக்கியமான தேவாரம், திருவாசகம் பாடிய அப்பர், சுந்தரர், மாணிக்கவாசகர் போன்ற மிகப்பெரிய மகான்கள் மங்களாசாசனம் செய்து வைத்த ஆயிரக்கணக்கான சிவாலயங்களில் அடியேன் ஒரு நூறு ஆலயங்களை மட்டும் இந்த வீடியோவின் மூலம் உங்களிடம் பகிர்ந்துள்ளேன். ஏதோ என்னாலான சிறு அணில் போன்ற ஒரு வேலைதான் இது. இருந்த இடத்திலேயே கண்களால் கண்டு மெய்யால் உணர்ந்து ஆத்மார்த்தமாக தரிசனம் செய்து கொள்வீர்கள் என்று உங்களை நம்புகிறேன். பக்த கோடிகளுக்கு நன்றி. ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய.
ஓம் நமச்சிவாய. ஹரி ஓம் நமச்சிவாய. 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 உள்ளம் பெருங்கோயில் ஊன் உடம்பு ஆலயம் வள்ளற்பிரானார்க்கு வாய் கோபுரவாசல் தெள்ளத் தெளிந்தார்க்கு ஜீவன் சிவலிங்கம் கள்ளப் புலன் ஐந்தும் காணா மணிவிளக்கே என்று திருமூலர் சித்தர் கூறுகின்றார். ஆனாலும் மனித பண்பு எந்த ஒரு பாவத்தையும் வெளிப்படுத்தும் பொழுது இயற்கையிலே நமக்கு கண்முன்னே அதனை கட்டி எழுப்பி அங்கே ஜீவனான சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செய்து அதனை வழிபடும்போது இருக்கின்ற ஒரு ஆற்றல், அதனை சித்தர்கள் அனுபவித்திருக்கிறார்கள். அகத்தியர், அகப்பேய்ச்சித்தர், திருமூலர், நந்தீசர், போகர், கும்பமுனி, ராமதேவர், இடைக்காடர், சட்டமுனி, கமலமுனி, மச்சமுனி, கொங்கணர், பதஞ்சலி, பாம்பாட்டி சித்தர், சுந்தரானந்தர், குதம்பை சித்தர், கருவூரார், கோரக்கர் போன்ற பதினெட்டு சித்தர்களும் சிவனை போற்றுகின்றார்கள். அதுபோல பல மகான்கள் ஹரியும் சிவனும் ஒன்று என்று போற்றுகின்றார்கள். தென்னாடுடைய சிவனே போற்றி என்று போற்றுகின்றார்கள். அப்பேற்பட்ட சிவாலயங்களை வாழ்நாளில் தரிசிக்காமல் இருப்பது நாம் செய்யும் துர்பாக்கியமே தவிர பாக்கியமல்ல. ஒரு மனிதன் பாக்கியவானாவது பணத்தாலோ பொருளாலோ அல்ல. இப்படிப்பட்ட சிவாலயங்களை வாழ்நாளில் தரிசனம் செய்து வாழ்ந்திருக்கின்றார்கள். ஒரு காலத்தில் உழைப்பது, உணவளிப்பது, தர்மத்தை நிலைநாட்டுவது, ஆலயங்களை கட்டி எழுப்புவது, அத்தோடு தொழுவது, குளங்களை வெட்டுவது, அதனால் நீர்நிலைகளை ஏற்படுத்தி அனைவருக்கும் பயனளிக்கும் விதம் அதனை செய்வது, இதுபோன்ற இறை காரியங்களை மிகவும் அற்புதமாக நமது முன்னோர்கள் பின்பற்றி இருக்கிறார்கள், நடைமுறைப்படுத்தி இருக்கிறார்கள். அப்பேற்பட்ட சிவாலயங்களில் இன்றும் அவர்களுடைய பாதம் பதிந்த அந்த இடங்களிலே அற்புதமான ஆற்றல் இருக்கிறது என்று இன்றைய விஞ்ஞானம் கூட ஒப்புக்கொள்ளும் அளவிற்கு இருக்கிறது. எனவே அப்பேற்பட்ட இடங்களுக்கு நாம் வாழ்நாளில் ஒரு நாளாவது சென்று வருவது நாம் செய்த பாக்கியம். ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய.
ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய. யாவர்க்குமாம் இறைவர்க்கு ஒரு பச்சிலை, யாவர்க்குமாம் பசுவிற்கு ஒரு வாயுரை, யாவர்க்குமாம் உண்ணும்போதொரு கைப்பிடி, யாவர்க்குமாம் பிறர்க்கு இன்னுரை தானே என்று வாழ்ந்தால் இறைவன் ஆகலாம் என்பதே உண்மை. ஓம் நமச்சிவாய. அன்பர்கள் அனைவருக்கும் பரமக்குடி ஜோதிடர் அறிவழகனின் அன்பு கலந்த வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். நன்றி.